அவன் தாண்டா அப்படி சேட்டை பண்ணுவியா? கண்டிப்பானேன்றியான் பாரு. நீ ஒன்றும் பண்ண வேணாம்ப்பா, என்னை விடுங்க, நான் வரலடா. ஏய், நீ நாடகம் பார்க்க வந்தியா பிளாக்கில் சரக்கு ஓட்டுறியா? நம்ம காவல்துறைக்கு பயந்தது மாதிரி எங்கே போன? ஒன்றுக்கு போகக்கூடாது, அங்கனே இருந்து வடிச்சு விட்டு போ. சூ, இது எழுதுன யாரு? கொஞ்சம் வாவேன். ஏய் இங்கே வா. யார்கிட்ட வாங்கின? பப்பு. ஏய் தப்பா என்னடா இருக்கேன் வெளியே? இவ்வளோலாம் கேவலப்படணும் லேசா இல்லை ப்ரோ பப்புன்னு நடிக்கிறது. மானா பூன் இங்கே வாவேன். மானா பூனா பூரவி முன்னாள் கவுன்சிலர் வையம்பட்டி. ஏனே இது வானே, இங்கே வானே, நீ கவுன்சிலர் தானே, இங்கே வா. இப்படி ஏன் என்னை வயிறியா என்ன பண்ற? MP மின்னல் பவர் ஆடியோஸ். இல்லங்களில் நடைபெறும் அனைத்து நிகழ்ச்சிகளுக்கும் சிறந்த முறையில் ஆடியோ மற்றும் லைட்டிங் ஹவுஸ் அமைத்து தரப்படும். வையம்பட்டி எம்பி மின்னல் பவர் ஆடியோ சார்பாக நன்கொடை வழங்கியிருக்கார்கள். நன்றி நன்றி நன்றி. மது அரசாங்கம் விற்கத்தான் செய்யும். அவன் நல்லா வருவான், பேச்செல்லாம் நல்லா வருவான். நீக்குற ஒரு லைனில் வருவான். அவன் லென்த்து நல்லா பண்ணுறான், நல்லா பண்ணுறான். அவன் இருக்க அவனை அவன் இருக்க விடாதா கண்டகர்.
யார் அது வாங்க தெரியும்?
எவ்வளோதான் அண்ணன் சொல்லிக்கிட்டு இருக்கே, அரசாங்கம் விற்கத்தான் செய்யும், நம்ம வாங்காமல் திருந்தணும்ட்டேன், நாங்கள் வாங்கத்தான் செய்வோம். அருமை அருமை. இந்த வந்துட்டேன் இல்லை வாங்குற வந்துட்டேன்.
அப்போ வாய்ப்பு இல்லை தெரிஞ்ச.
தமிழகத்திலே எல்லாரும் காவல்துறை ஐயா பார்த்துருக்கீங்களா? அங்கே உட்காந்துருக்காங்க அதிகாரி ஐயா. இவனுக்கு எப்படியும் 5000 போடுவார் ஐயா, நோட் பண்ணிக்க. காவல்துறை அதிகாரி ஐயா, இந்த தமிழ்நாட்டில் மட்டும் சில பேர் என்ன பண்ணுறீங்கன்னா தவறான கண்ணோட்டத்தில் பார்க்குறீங்க. நான் அன்பாலயம் போன வருஷம் ஒரு 4 வீடு இல்லாத அளவுக்கு திறந்து கொடுத்தோம். எதிர்த்து எதிர்த்து பேசுகிறாங்கய்யா. அதற்கு அதிகம் உதவி செய்ததே காவல்துறை நண்பர்கள் தான். உலகத்திலே 2ஆம் இடம் எந்த துறை என்றால் தமிழகத்தினுடைய காவல்துறை. என் அண்ணன் தம்பிகளா அக்கா தங்கச்சிகளா எல்லாம் வண்டி ஓட்டுவீங்களா? டூ வீலரு 4 வீலரு பயன்படுத்துறவங்க வண்டிக்கான எல்லா ஆதாரத்தையும் வச்சுக்க, லைசன்ஸ் வச்சுக்க, சாலை விதிகளை பின்பற்று. காவல்துறை அதிகாரியை இதெல்லாம் நீ செஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு நண்பர்கள் தான். நீ என்ன செய்யற? அங்கே ஒருத்தன் கையை காட்டுறான்னு லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு முண்டை ரைட்டில் திரும்புற. டம்முன்னு இடிச்சோடனே பஞ்சாயத்துக்கு 4 பேர் வர்றேன், 12 மணி ஆனால் சரக்கு வாங்கி தருவாங்கன்னு இதே வேலையை தர்றாங்க. வேகத்தட அத்தை தண்டி வேகத்தட தெரியாதடா, மட்டான்னு போயிட்டு பொண்டாட்டியை இங்கே ஓட்டு அங்கே போய் தெரிறேன் மணப்பாறையில். எங்க கமலா ஆளை காணா, அது உடனே தாலியை கழுவிட்டு காலியை கொண்டு ஓட மயிறு நான் விழுந்து கிடக்கேன். ஏன்னா வண்டி ஊற அந்தந்தண்டி வண்டி.
அன்றைய காலத்துல என்னைக்காவது பேப்பர்ல பார்த்திருக்கீங்களா? பழைய காலத்துல இரண்டு மாட்டு வண்டிகள் மட்டார்னு முட்டி 12 பேர் செத்து போனாங்க. இல்லையே, மாடு நாக்க இழுக்க முடியாம அது எங்கடி ஓர அது அடி போச்சு. இப்போ பூரா கிளம்பிட்டேன். வண்டி முன்னாடி டூம்ல எமயம் படத்தை போட்டு வச்சிருக்காராடா. ஓ டயர் இந்த தண்டியா இருக்கு, டயர் மாதிரி ஷார்ட் பண்றேன். கருசு புருசு கிருசு புருசுன்னு பார்த்தா பொம்பளை சேலையை காணோம். கருசு புருண்டே சுத்திக்கிட்டு பாவம், அது முண்டமாகிட்டு ஓடி வச்சு வேலைக்கிறோம் குடும்பப்படுத்துறாங்க. ஏய் எந்திரிச்சு போ, என்ன கருது வண்டி? கருது வண்டிக்காரன் ஆளை கொள்றேன். கருது வண்டி ஓட்டுற புறம் இருக்கீங்களா? ஆமாம், கருது வண்டிலாம் பாதுகாப்பாக ஓட்டுங்க, டிராக்டரும் பாதுகாப்பாக ஓட்டு. ஆனால் டிராக்டர் ஓட்டுற ஆளு காலை சீக்கிரம் கொட்டை கணத்துரும்டா. இந்தா வங்கு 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 வங்கு. அப்படித்தான் ஒரு ஆள் எங்கள் மாப்பிள்ளை போய் டிராக்டர் உழுதமே திருப்பி இறங்க மாட்டேன்ட்டேன். என்னென்னு பார்த்தா அது தகரம், அதுக்குள்ளே போய் ஓல்ஸ் உட்காந்துக்கிருச்சு. வங்கு வங்கு வங்குன்னு மாப்பிள்ளை இறங்கி வாடான்ட்டேன். வெல்டிங் ஆளை கூட்டு வாடான்ட்டேன். அப்புறம் சேண்டரை வச்சு வெட்டி வெட்டும் போது எப்படியோ ஒரு ஓட்டம் மட்டும் வெட்டி விட்டாங்க. விதி இதெல்லாம் உணர்ச்சியா சிரிப்பீங்களே அனில் கதை இதெல்லாம். கடுகு 35, சீரகம் 100. என்னது இங்கிட்டா?
அங்கிட்டு பாரு. ஹலோ.
ஏ இருப்பா, நம்ம பெரிய தாய் வியாபாரி மாதிரி அலோ அலோன்னு இருக்கிறேன். RMC சாம்ராஜ்யம் சார்பாக டொங்காஸ் டொங்காசு பயலுகடா, நீக்குரோ பயலுகடா, கப்ளிங் அண்ட் ஓஸ் பயலுகடா, RMC பயலுக வந்திருக்கும், வால்யூம் கொஞ்சம் ஏத்துங்கடா. ப்ரோ உங்களை தாக்குறான் அந்த பையன். சாரி ப்ரோ, ராங் நம்பர் தான். மைசெட்டு எனக்கு எடுத்து வச்சுருவாரான். RMC பயலுக வடக்கு அமயபுரம் வாழ்த்துக்கள் ப்ரோ, தொடரட்டும் உங்கள் டொங்காஸ். ஒவ்வொன்று ஆயில தூட்டு போயிட்டாங்க. முத ஒருத்திய வந்தேன் சீச்சி சீரணுன்னு ஆரம்பித்தேன். அப்புறம் ஒன்று ஆரம்பிச்சு விட்டாங்க, தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு. அப்புறம் அண்ணன்ன பாத்தியா அண்ணன் மயிரை புடுங்கனியான்னு ஆரம்பித்தேன். அப்புறம் இடியாப்பம் இந்தா. இப்போ நான் ஒன்று ஆரம்பிச்சிருக்கேன், அரைப்போடு காப்போடு ஆரம்பிச்சு விடு. கப்ளிங் ஓசுன்ட்டேன், இந்த மீன் மீனுன்ட்டேன், இந்த தேங்காய் பால். அந்த இடியாப்பம் விற்கிறேன் ஆளுகளை பாருவேன்.
ஐஸு சப்பு. அந்த இடியப்பம் விற்கிற ஆளை பார்த்துருக்கியா தம்பி? ஒரு நிமிஷம் பொறுமையாக இருங்கடா, அப்புறம் பேசுங்களா. மெதுவாகத்தான் பேசுவேன். ஏன்னா அவன் வீட்டில் கஞ்சி ஊற்றாமல் அனுப்பியிருக்கும் பொண்டாட்டி. இந்தா வீட்டுக்கு முன்னாடி வருவேன், இடியாப்பம். இந்த பொம்பளை எந்திரிச்சு லைட்டை போட்டு பல்ல விளக்கிட்டு இடியப்பம் இரு வாளி எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ள இங்கே கத்துனவே மணப்பாறை பஸ் ஸ்டாண்டில் போய் இடியாப்பம். அப்புறம் எப்படி மனுஷர் வியாபாரம் ஓடும்? எந்த வியாபாரமே ஐஸை கவனிச்சிருக்கியா? நல்ல இளைஞர்லாம் கிரிக்கெட் விளையாண்டுருப்பேன் என் தம்பியை ஊறான். அந்த இடத்துல நின்றுட்டு ice ball ice crepe mango chocobar ice அடிக்க மாட்டானே. 10 கிழவைங்க உட்காந்து தாயம் போட்டுக்கிட்டு இருமிட்டு உட்காந்துருப்பாங்க. அங்கன போய் ஐஸ் அடிச்சு அவங்க ஏ அங்கிட்டு போடா கொண்டு வராதடா. இதுல வியாபாரம் பார்க்கக்கூடிய என் அன்னைங்களே தம்பிகளே என்ன பண்ணணும்னா, ஒரு இடத்துல ஒரு பொருள் விற்கிறோம்னா யாரு வர்றாங்களா, இந்த இடத்துல நம்ம நின்றா வியாபாரம் ஓடணும்னு அறிவு சார்ந்தவங்க தான் விற்று குடும்பத்தை பொழைக்க வைக்க முடியும். நீ பாட்டுக்கு எங்கன இடியாப்பம் அங்கன என்னத்த. சமீபத்திலே பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் போர் நடந்தது, எல்லாரும் தெரியும்ல. நான் எதை சொல்றேன் அவன் எதை சொல்றேன். தண்டி குண்டுன்றேன், ஒருத்தன் கிணத்து வெடின்றேன். ஆனால் உலக நாடுகளே இன்னைக்கு இந்தியாவை பார்த்து பயப்படுதோ இல்லையோ, தமிழ்நாட்டை பார்த்து பயப்படுது. ஒரே ஒரு தமிழனை பார்த்து, ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர். அல்லவேளை ஐயா செத்துட்டார் அப்துல் கலாம் ஐயா. இல்லைன்னா இப்படி ஊருக்கெல்லாம் அவர் வர முடியாது. வந்து மேடையில் பேசியிருப்பார். அன்பு சார்ந்த இளைய சமுதாயங்களே, நாட்டினுடைய பற்று உங்களுக்கு வேண்டும் ஐயா. நான் ஏவுகணைகளை நிறையாக தயார் செய்தேன். அதே போன்று ஒவ்வொரு இளைய என் பிள்ளைகள் எல்லாம் வர வேண்டும் என்று சொல்லுவார். கூட இருந்து இடியப்பம் இருப்பார். அவர் போய் இடியப்ப சட்டியை தூக்கிட்டு போய் ராமேஸ்வரத்தில் கடை போட்டு பழச்சிருப்பார். இது இடியப்பம் பப்புன் டான்ஸ் பேசும்போது நீங்கள் என் தம்பியை சிரித்து விளையாடலாம். ஏன்னா நீங்கள் மனக்கவலை அங்கிருந்து MKR நீ கெட்ட வார்த்தையில் சொல்கிறேன்னாலும் அது என் தம்பிக்கு அண்ணனுக்கும் சந்தோஷம் தருதுன்னா அதை நினச்சி நான் பெருமைப்படுறேன். ஆமாம், என்ன பண்ணுவார், அமெரிக்காவில் படித்தவர். நோ பேடு வாய்ஸ், பேடு வாய்ஸ்ன்றே நோத்தவங்கம்மா நான் அங்கிட்டு போய் என்னை வச்சுட்டு போவேன். கெட்ட வய இதெல்லாம். ஆனால் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா இரு ஏன் என்னாச்சு இவருக்கு? அப்போ
உச்சா உச்சா
பம்பா பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம் சாங்சாடி.
நதிக்கரை ஓரம் அப்பட்டணத்தில் வந்த நேரம்
பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம் இருமுடிய தலையும் வந்தான் சாமி, அதை இறக்கி வைக்க நல்ல வழி காமி. நாங்க இருமுடிய தலையும் வந்தான் சாமி, அதை நிறக்கி வைக்க நல்ல வழி காமி. பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம் மூடு. மாலைகளை போட்டு கட்டும் வாரா,
மாலைகளை போட்டுக்கிட்டு வார
மாலைகளை போட்டு கட்டும் வாரோம். சபரிமலை மணிகண்டன பார்க்கத்தான போறோம். பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம் ஐயப்பா. கொல்லி மலை ராணி மலை பிறகு மலை அஞ்சு மலை, கொல்லி மலை என் ராணி மலை என் விறகு மலை என் அஞ்சு மலை, அஞ்சு மலை பாருங்க சபரிமலை ஐயப்பனை நாடி ஓடுங்க. நீங்கள் எல்லாம் அஞ்சு மலை பாருங்க அந்த ஐயப்பனை நாடி ஓடுங்க. சாமியே சாமி சரணம் சாமியே.
ஐயப்போ ஐயப்ப சரணம் சரணம் ஐயப்பா.
ஐயப்பனுக்கு இடியப்பம் முடிஞ்சாம் பாரு, இன்னும் விடவே மாட்டாயாப்பா. நீ என்ன வேணா இடியப்பம் புளி, இந்த இடியப்பம் வித்தாத்தானடா. ஐயப்பன் முருகன் இந்த மாதிரி கோயிலுக்கு போகும்போது ஆண்களிடம் எந்த பிரச்சனையும் கிடையாது. பொம்பளை ஆளுதான். சமீபத்தில் நான் தானே சொன்னேன் ஓம் சக்தியை, ஓம் சக்தியை சொன்னது பழிச்சிருச்சு. நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். போன வருஷம் அந்தந்தண்டி பச சாச்சு பொம்பளையே, அது தன்னால் கரப்பாம்பூச்சி மாதிரி கிடக்கு. அதில் ஒரு சக்தி, அதை வீடியோ எடுத்து பேசுகிறாங்க. எல்லாரும் பாருங்க சக்தி, ஓம் சக்தி ஆத்தான மலை சோதித்து விட்டாள், மைத்த புடுங்கிட்டான். இந்தா அவன் தான்டா கண்டக்டா இருந்தவன். அதில் டிரைவரம்மா டிரைவர்னா அவன் நல்லா மருத பணி மாதிரி குதிக்கிறானாடா. ஓம் சக்தி ஓட்டுநர்கள் அத்தனை பேருமே நான் சொல்லியிருக்கேன், 18ஆம் படி கருப்பனுக்கு சமம். ஒரு எல்லையிலே காப்பவன் கருப்பேன். அதே மாதிரி எத்தனை குடும்பங்கள் உள்ள அமர்ந்திருக்காங்க. இவங்க வெற்றிகரமாக பயணத்தை முடிக்க வேண்டும் என்று சாமியை கும்பிட்டு ஊதுவத்திய பொருதி சூடத்தை பொருதி பக்தியோடு போறதுதான் டிரைவர். அந்த டிரைவரை என்ன செய்யணும்? எந்த ஒரு பக்கத்துல இடையூறு பண்ணவே கூடாது. அதான் பண்றாங்கல்ல போலோ. ஓம் சக்தி அந்த பேருந்து கவுந்தது காரணமே அதான். அங்கன போய் அவன் பண்ணால மேட்டில் ஏறும் போது இங்கும் இங்குன்னு ஆக்சிலேட்டரை கொடுத்து கட்டங்கு விட்டங்குன்னு ஏறுறேன். அது போயிட்டு மல்ல மல்ல மறதான் மல்ல. அவன் திரும்பி பார்க்குறேன், மழையே வந்துருச்சாடான்னு அடிச்சாண்டா டமான்னு அடிச்சு டப்பாங்க டப்பாங்கடா. அதே மாதிரி ஒன்று சொல்றேன், எந்த கோயிலுக்கு மாலை போடுங்க, ஒரு மனதோடு பக்தியோடு தெய்வம் நமக்கு அருள் கொடுக்கும். 4 பேரை போல நம்ம நல்லா இருக்கும்னு நினைச்சிட்டு போற ஒவ்வொரு தமிழர்களுக்கும் நீ கோயிலுக்கு போய் காலை வைக்கிறதுக்குள்ள அந்த சாமி உன் வீட்டுக்கு வந்து அருள் கொடுத்தணும். இதுதான் உண்மை. இப்போ இங்க சாமி இருக்கு, சாமியை நிப்பாட்ட போறேன். தம்பி அசாமி மயிரை புடுங்கின சாமி சொல்லக்கூடாது. ஏய் இருங்கடா, எப்பயுமே விளையாடுத்தானா? கிருஷ்ணர் கோவில் ராஜாபட்டியை சேர்ந்த நல்ல இதயங்கள் ரூபாய் 501. நன்றி புத்துருகளா. இந்தாங்க
இதை வச்சு என்ன பண்றது?
கண்ணீரை தொட. மைசெட்டு ப்ரோ, மைசெட்டு ப்ரோ. ஏய் நீங்க இல்ல ப்ரோ. ஏடியா ஏய் சாமி பட்டி ராஸ்கல், சாமியை கூப்பிட போறேன்டா அண்ணே. கண்டங்கர். ஐயோ அரே அமைதியா இருங்கடா. அனில் சேமியா ரவை ஆட்டா நாடகமா விளம்பர கம்பெனியாடா? கொடூரமா சாமி அழைக்க போறேன். கருப்பேன் பயலுகடா. இங்கே திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் அயன் ரெட்டியப்பட்டி கிராமம் மீனாட்சிபுரத்திலே பகவதி அம்மன், ஸ்ரீ பிடாரி அம்மன், தேக்கமலையா ஸ்ரீ முனியப்ப சாமி, பாண்டிமுனி, கள்ளிசேரி காளிமுனி ஐயா, 18ஆம் படி பெரிய கருப்பு. இத்தனை சாமி ஆட்டி வைக்கிறேன் அந்த கருப்பு தான். இங்கேயும் கருப்பெல்லாம் இருக்கு. இந்த கூட்டத்தில் ஐயா இப்போ ஒரு வீடியோ ஒன்று பதிவு விட்டுருக்கேன், அதை பாருங்கய்யா. பார்த்தீங்களா? அங்கே ஒரு தவுதவனே ஒரு இளவட்டான், இங்கே தவுனே திருப்பி என் காலுக்குள்ளே வந்தேன், கொட்டாய்க்குள்ள போய் முண்டை என் தண்ணி கேனை தூக்கிட்டு போயிட்டேன். கேட்டால் சாமியை நான் நல்லா கேட்டேன், என்னடா சாமி நோத்தாவோட சாமி, ஏன்டா சாமி எவனா தவி தவி வருமாடா, என்னமோ பச்சை பாம்புக்கு வேலிக்கிறோட தள்ளுற மாதிரி அங்கே ஒரு தவு. அந்த வீடியோ எங்கடா? ஏய் யூடியூப் ப்ரோ, அந்த வீடியோ வச்சு காமிங்க எல்லாத்துக்கும். அந்த மாதிரிலாம் எவனாவது இன்னைக்கு தவுனேன்னா சொட்ட அந்துவோம். இந்தா தவிட்டான்டா. இது என் தம்பியா மூத்திரத்துக்கு போறானா? மூத்திர ப்ரோ, மூத்திரம் பயலுகடா.
தெக்கமலா ஐயனாரு. ஏய் என்ன காது ஊத்து பத்திரை அடிக்க வந்தியா? இங்க வா. 18ஆம் படியா நான் கூப்பிட போறேன். அவன் ஒரு ஆள் போதும். என் ஜாமி வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் உடமரத்தை கூப்பிட்டுருவேன். கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா. இங்கே இருக்க எல்லாத்துக்கும் சொல்கிறேன், ஒரு மனதோடு உங்கள் குலசாமியோ உங்கள் பாட்டைங்களை நினச்சிங்கன்னா சாமி வரும். சாமி இருக்கு. தெய்வம் இல்லாமல் இப்படி கூட்டமெல்லாம் வந்து நிற்காதீங்க. இருக்கு தெய்வம் தான். கள்ளிச்சேரி காளிமுனியை இல்லை என்றால் 21 ஆண்டுகளாக நாடக உலகத்தில் MKR இல்லை. சாமியை மட்டும் நம்புகிறேன். இங்கே இருக்க அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியில் நம்புகிறேன். அவ்வளோதான். நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும்னு சாமியை கூப்பிட்றேன். வீம்புக்கு ஆடாத இளைஞர்கள் இனிமேல் எந்த ஊரில் ஆடினாலும் உள்ள ஒரு மிஷின் வச்சுருக்கேன், கொண்டு வந்து ஊத சொல்லுவேன். ஒரே அறதை. அவன் என்ன பண்ணுறாங்கன்னா கூச்சம் போகாததுக்கு சில பேர் பீரை போட்டுக்கிட்டு ஆடுறேன். பீரை போட்டால் ஆடுறேன். டேய் கேவலப்ப. அதே மாதிரி கைலி கட்டுற ஆள்லாம் ஆடாத. இரவு நேரத்தில் கசகசன்னு இருக்கணும்னு முண்டை சட்டி விடாமல் வர்றேன். மங்கு மங்குன்னு தவறேன். இங்கே இடுப்பு கட்டிக்கிட்டு இப்படி ஆடினேன். ஒரு ஆள் அண்ணாந்து பார்த்துட்டு என்ன எங்கன்னு வேல் போட்டிருக்காங்கன்ட்டேன். சொரு பிஞ்சு போடா அப்படின்னு கொடூரம்மா அந்த ஓசை வச்சு கொல்ல பார்க்குற கேவலப்ப. அதே மாதிரி பொம்பளையாலாம் ஆடுறது சரிதா, சேலைகளெல்லாம் சரி பண்ணிக்கங்க, நல்லா இடுப்பில் சொருகிக்க. நீ சேலையை வந்ததுக்கு புருஷன் உலக்க தூக்கிட்டு என்ன அடிக்க வர? எதுக்குடா அடிக்க வரேன்? நீ என்ன மயத்துக்குடா சாமியை கூப்பிட்ட? ஏ சாமி வந்தால் நல்லதா உனக்கு என்ன? அடுத்த வருஷம் நான் பிரசிடண்ட்டுக்கு நிற்கலாம்னு நினச்சேன், என் பொண்டாட்டி ஆடி சேலை வந்து போய் அசிங்கப்படுத்தி விட்டாடா. அதே மாதிரி சொல்கிறேன், ரொம்ப டேஞ்சராக இருக்கும். அந்த டால்பினை மட்டும் நான் கண்டேன். அடே கனி எப்படி தமிழியான் பாரு, அங்கே தவி இங்கே தவி கொட்டைக்குள்ள போய் தண்ணி கண்டாலிமையே மினரல் வாட்டரை தூக்கிட்டு போயிட்டானா. எந்த சாமியோட தண்ணி கணை தூக்கிட்டு ஓடும்? ஏ அந்த வீடியோ எங்கடா காமிங்கடா ஒரு ரவுண்டு. யாரா பார்த்தது இந்த வீடியோவை? எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடு. ஆனால் ஆடின ஆளுகிட்ட என் பக்கத்தில் யார் ஆடி வர்றியோ நான் கேட்பேன், என்ன சாமின்னு கேட்பேன். அன்னைக்கு ஒரு பையன் அப்படித்தேன், என்ன சாமிப்பா பாட்டேன் ஆண்ட சாமியா குல சாமியான்ட்டேன். இந்தா இப்படி இப்படின்ட்டேன், என்ன சாமிடான்ட்டேன். ஓன்ட்டேன். அத்தரைய செல்ல காணாமட்டு ஓடிட்டேன், செல்ல போட்டு வந்துட்டேன். இதெல்லாம் எல்லாம் நடக்கும். உங்களை வச்சுக்கிட்டு நான் ஒன்றும் பண்ண முடியாது. மைசூரில் யாருக்கும் சாமி வராதுலப்பா. நீ வந்து வயருக்கெல்லாம் பிச்சு விட்டு ஒரு ஊரில் கேட்டு வாழ்வா அகராதி பயமே. சாமி அழைக்க போகிறேன் ப்ரோ. இடியப்பம் எல்லாத்தையும் மூடி வைங்க. பணியாரம் இந்த வருவேன். எங்கே நுழைஞ்சு வரேன் பாரு. அப்போ கொஞ்சம் லேடிஸ் இதில் வீக்காக இருப்பான்டாவன். ஏன்னா நல்லா ஒதுக்கி விட்டு உள்ளே போகிறேன். பழைய கப்ளிங் தெரியும் அவன் கண்டுபிடிச்சு போடுவேன். கண்டங்கர் சாமி அழைப்போம், விளையாட்டு போதும். நம்ம எல்லாரும் நல்லா இருக்கிறதுக்காக கருப்பேன் ஆடி வர போகுது. ரெடியா ப்ரோ?
இன்னும் பேசக்கூடாது தம்பி, நீங்க எல்லாம் நல்லா இருக்கணும்னு அன்னைக்கு கூப்பிடுறேன். விளையாட்டு வேற, பக்தியோட நிறைந்து சாமியை கூப்பிட போறேன். கருப்பேன் இந்த பகவதி அம்மா, இங்க இருக்கக்கூடிய இந்த முனியாண்டி தக்கமல ஐயனாரு, எந்த குதிரடா இந்த கூட்டத்துல, எந்த குதிரடா இன்னைக்கு ஐயனாருக்கு பிடிச்சிருக்கு? இல்லை இங்க கூட்டத்துல எந்த பத்தினிக்கு வரப்போகுது இந்த பெண்ணடி தெய்வம்னு பார்க்க போறேன். ஹலோ ஹலோ ஹலோ, எதுவும் நோட்டக்கூடாது, கையை உடைச்சு போடுவேன். வடக்கே வளநாடு வளநாடு வாலி கொண்ட நன்னாடு, தெக்க போனா திருநெல்வேலி சில்லாவா தச்சுனா உமி ஆறாம்பள்ளி கோட்டை, அட திருநெல்வேலி பக்கத்துல 7000 பண்ண. மேற்கே மலையாளம், அது மேமலையாள நாடு. அந்த மலையாள நாடு நம்ம ஊரு மாதிரி இல்லடா, முப்போகம் விளையுது, எங்க பார்த்தாலும் பச்சை பசிரன்னு பயிறு தலையுது. அங்கே அரசாட்சி செய்து வந்த அரசே மக்களுக்கு வாரி வாரி கொடுக்கிறேன், அங்க பசிய போக்குறேன், பிள்ளைகளுக்கு என்ன வேணாலும் செய்கிறான்டா மலையாளத்து அரசே. ஆனா இந்த அரசனுக்கு அந்த நாட்டு சாமி தொட்டி கட்ட மறுக்குது, அவனுக்கு பேரு சொல்ல ஒரு வாரிசு இல்லை. அப்ப காசி நல்ல மாநகரம், அந்த காசி விஸ்வநாதே சிவபெருமான அருளோடு ஒரே பிரசவத்துல அவனுக்கு 60 பிள்ளைகள் பிறக்க, இந்த விஷயம் அறிந்த மலையாளத்து அரசே, ஏ காசி விஸ்வநாதா, உனக்கு மலையாள நாட்டுல என்ன வேணும் ஏது வேணும், எந்த புன்பொருளும் நான் தாரேன், எனக்கு மடிப்பு செய்யா ஒத்த பிள்ளையா குடுடா, எனக்கு 60 பிள்ளையில எனக்கு ஒத்த பிள்ளைய குடுடா, நான் வளர்த்த ஆளாக்கி எனக்கு அப்புறம் அரசனாக்க ஒரு வாரிசு இல்லை என்று கதறேன், கண் கலங்குறேன். அப்ப காசி விஸ்வநாதே அவன் சொல்வாக்கு தப்பலே, நான் ஒத்த பிள்ளைய உனக்கு நான் பிரிச்சு உனக்கு தார வாக்க மாட்டேன். இந்த 60 பிள்ளையும் ஒன்னா சேர்ந்து சாப்பிடுது, இங்க விளையாடுது. ஒத்த பிள்ளைய நான் உனக்கு கொடுத்தா 59 பிள்ளையும் முகவிங்கி போயிரும்டா. இந்த 60 பிள்ளையும் நான் தார வாக்குறேன் என்று சொல்லி 60 பிள்ளையும் தார வாத்தா.
காசி விஸ்வநாதே, இந்த 60 உள்ளையும் வந்த நாளையில மலையாள நாட்டு மக்களுக்கு அங்க சந்தோஷம் பொறுக்கலடா. வீடு வீடாக போய் ஊட்டி வளர்க்குது 60 உள்ளையும் மலையாள நாட்டு மக்க. இந்த 60 உள்ளையும் வளர வளர முப்போகம் விளைஞ்சு பச்சை பச்சையா செழிப்பறந்த மலையாள சீமை பத்தி எரியுது. அங்க பயிரெல்லாம் கருகுது, அங்க விலங்கெல்லாம் சாகுது. மக்களுக்கு சோத்துக்கு வழி இல்லாம போச்சுடா மலையாள நாடு. அப்ப மலையாளத்து அரசே பாட்டெங்க காலத்திலிருந்து இந்த பஞ்சம் வந்ததில்லே. இந்த பஞ்சம் வர காரணம் என்ன? எத்தனையோ கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல உடுக்கடிச்சு மண்டு குறி பார்த்தாலும் அங்க உடுக்க உடச்செறிஞ்சிரும், கோடாங்கிய பேச விடாம வாய கட்டி போறோம். அப்ப மலையாளத்து அரசே இந்த குறி சொல்ல இனி நாட்டுல ஆள் இல்லையா. அப்ப கோதுகுண்டு கிராமத்திலிருந்து ஒரு கோடாங்கிய கூட்டி வந்து அங்கே அவனை மறிச்சு கட்டி மண்டு குறி பார்க்கும் போது அந்த கோடாங்கி சொன்னானா, காசி விஸ்வநாதே தாரவாத்து கொடுத்த 60 புள்ளைய டேய் இன்னைக்கு வளர்ந்து வளர்ந்து உருமாறி ஒத்த புள்ளையா நிக்குதுடா. இது பொல்லா கருப்புடா, இவன் ஆரடி வேங்கடா, இவன் ரோஜாக்கார சாமிடா, இவன் சங்கிலில கட்டுனாலும் இவன் கட்டு கடங்க மாட்டான். இந்த கருப்பு இனி நாட்டுல இருந்துச்சுன்னா நாட்டை அழிச்சு புறும் என்று சொல்லி பாக்கு நல்ல மரம் பொளந்து ஒரு வெங்கல பெட்டி செஞ்சு அடைச்சிட்டாண்டா மலையாளத்தை என் கருப்பனு பெட்டிக்குள்ள. அப்ப பெட்டி கிளம்ப மறுக்குது. அப்ப பெய்யாத மழை பெருமழை வேஞ்சு குத்தி கிளப்புதுடா என் கருப்பேன் பெட்டிய. அங்க கரை புரண்டு ஓடுது மலட்டாட்டு தண்ணியில. என் கருப்பேன் பெட்டி வருதுடா தள்ளாடி உருண்டு ஒத்தையில. அப்ப என் கருப்பனுக்கு என்னைய செல்லமாக ஊட்டி ஊட்டி வளர்த்த இந்த மலையாள நாட்டு மக்க உனக்கு இங்க இருக்க இடம் இல்லைன்னு என்னைய கீநாட்டுக்கு விரட்டுது. நான் கீநாடு தமிழ்நாட்டுல போய் நான் எந்த திசையில உக்காந்து நான் எந்த மக்களை நான் காக்க?
அப்ப அழகு மலைக்காடு என் அருவி மலை சோங்க அந்த 18 மந்திரவாதிகளும் அழகு மலை வனக்காட்ட மந்திரம் செய்ய வருங்காலம் மலட்டாட்டு தண்ணில இறங்குன கருப்பேன் பெட்டி திரும்புதுடா அழகர் கோயில் எல்லைய நோக்கி. அந்த 18 லாடர்களையும் 18 படிக்கட்டாக்கி உக்காந்தாண்டா 18ஆம் படியாய் பிரம்பத்தலே இந்த மீனாட்சி உரத்துல இருக்கக்கூடிய இந்த கருப்பனுக்கும் அப்ப அண்ணே வந்த மலையாள நாடு, அண்ணே இறங்குன மலையாள நாட்டுல அக்கா தங்கச்சி இருக்கல. நாங்க 7 பேரு அக்கா தங்கச்சி. என் தீத்தாக்கர ராக்கு தொட்டிச்சி, என் காளி அம்மா, என் முத்து மாறி, நாங்க இனி இந்த நாட்டுல இருக்க மாட்டோம். அப்ப இறங்கி வந்த இந்த தெய்வம் இந்த மீனாட்சி புரத்துல வீரம் பத்தலடா. என் கட்டிக்கார சாமி என்ன நினைக்குது? இந்த மீனாட்சி புரத்துல பாட்டங்க ஆண்ட சாமி, இந்த பகவதி அம்மனும் இங்க உள்ள இந்த முனியாண்டியும் தேக்கமல ஐயனாரும் என்ன நினைக்குது? ஏன் இந்த தாமதம்னு தெரியல. எந்த குதிரடா என் ஐயனாரு, இந்த கூட்டத்தில எந்த குதிரை உனக்கு பிடிச்சிருக்கு? நீ நீதி தவறாத சாமி, நீ அள்ளி கொடுத்த ஜாம்பு இதுவரைக்கும் நாட்டுல ஒரு அரும்பு குறைஞ்சதில்லை. குட்டிங்கும் தண்ணி வச்சா என் கரும்பா குமுறு முடா ஓருவா, ஆட்டுக்கு தான் தண்ணி வச்சா எப்போ அலறு முடா கருப்பே உன் பொன்னருவா. கொஞ்ச நேரம் அந்த கூட்டத்தில இந்த நாட்டு மக்க மீனாட்சிபுரத்துல உள்ள சாமி மகிமை அறியணும். இல்லைன்னா உனக்கு பொய்ப்பட்டம் கட்டிடுவான்டா. கொஞ்ச நேரம் வெட்ட வழி பொட்டலில நீ எந்திரி, கள்ளியரி நல்ல கம்மாயா எப்போ சொல்வாக்கு தப்பாதுடா. முன்னாடி ஊத்து தண்ணி வத்தாத சாமி என் உடமரத்தானே என் கள்ளியரியில அந்த உடமுள்ளு சத்தம் கேக்குதுடா. கள்ளியரி எல்லைய விட்டு புறப்பட்டான்டா என் காளி முனியையே. நீ சொல்வாக்கு தப்பாத ரோசாக்கார சாமிடா. இந்த மீனாட்சி உரத்துல.